ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்ஐ மற்றும் பிசி எக்ஸாமுக்கான மாடல் எக்ஸாம் செவன் சமண மதம். இந்த போர்ஷன்லேருந்து தான் கொஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ஆன்சர் ரிஷபர். சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரர் யார்? சமண மதத்தின் கடைசி தீர்த்தங்கரர் மகாவீரர். மொத்தம் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர். ஓகேங்களா? முதல் ரிஷபர், கடைசி மகாவீரர். மகாவீரரின் இயற்பெயர் என்ன? மகாவீரரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் வர்த்தமானர் அப்படிங்கிறது தான் அவருடைய உண்மையான பெயர். மகாவீரர் எத்தனையாவது வயதில் துறவரம் மேற்கொண்டார்? மகாவீரர் எத்தனையாவது வயதில் துறவரம் மேற்கொண்டார்? ஆன்சர் தன்னுடைய முப்பதாவது வயதில் துறவரம் மேற்கொள்கிறாரு. மகாவீரர் எங்கு பிறந்தார்? மகாவீரர் எங்கு பிறந்தார்? ஆன்சர் பீகாரில் பிறந்தார். ஓகேங்களா? பீகார் மாநிலத்தில் பிறந்தார். வைஷாலி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் குந்த கிராமம் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த கிராமத்தில் தான் மகாவீரர் பிறந்தார். மகாவீரர் எங்கு இறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவபுரி அப்படிங்கிற இடத்துல இறந்தார். ஸோ அதுவும் பீகாரில் தான் இருக்குது. கீழ்கண்டவற்றுள் திரிரத்தினங்கள் அல்லது மூன்று ரத்தினங்கள் என அழைக்கப்படுவது எது? கீழ்கண்டவற்றுள் திரிரத்தினங்கள் அல்லது மூன்று ரத்தினங்கள் என அழைக்கப்படுவது எது? ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல் மூன்றுமே திரிரத்தினங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? இது வந்து மகாவீரரோட ஒரு கோட்பாடு அப்படின்னு சொல்லலாம். இது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையில் மோட்சம் பெறலாம் அப்படிங்கிறது அவருடைய கோட்பாடு. சமணத்தில் எத்தனை பிரிவுகள் வந்து இருந்துச்சு? சமணத்தில் எத்தனை பிரிவுகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பிரிவுகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ பௌத்தத்துலேயும் ரெண்டு பிரிவு தான், சமணத்துலேயும் ரெண்டு பிரிவு தான். திகம்பரர் அப்படின்னு ஒரு பிரிவும், சு சுவேதாம்பரர் அப்படின்னு இன்னொரு பிரிவும் சமணத்தில் இருந்துச்சு. ஓகேங்களா? திகம்பரர், சுவேதாம்பரர் அப்படின்னு இருந்துச்சு. இவங்க பெண்களுக்கு அந்த மோட்சம் பெறக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு குரூப்பு. இவங்க பெண்களும் மோட்சம் பெறலாம் அப்படிங்கிறான ஒரு குரூப். ஓகேங்களா? ஸோ அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சமண பெண் துறவி யார்? கீழ்கண்டவற்றுள் சமண பெண் துறவி யார்? ஆன்சர் கவுந்தியடிகள். மகாவீரர் எத்தனை ஆண்டுகள் தவம் புரிந்தார்? மகாவீரர் எத்தனை ஆண்டுகள் வந்து தவம் புரிஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டரை ஆண்டுகள். பன்னிரெண்டு கூட கிடையாது, பன்னி இரண்டரை பன்னிரெண்டரை ஆண்டுகள் வந்து தவம் புரிஞ்சார். ஓகேங்களா? ஸோ அந்த தவம் புரிஞ்சதுக்கு விளைவாக அவருக்கு கிடைச்சது என்ன? கைவல்ய அப்படிங்கிற ஞானம், அறிவு அதிகமாக கிடைச்சிது. அறிவு பெற்றவராக விளங்கினார். கைவல்ய அப்படிங்கிற அந்த சொற்றொடர் இருக்குது. சமணம் என்ற சொல் ஜினா என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சமணம் அப்படிங்கிற சொல் அப்படிங்கிறது ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லிலிருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜினா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது. ஓகேங்களா? அதாவது சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னையும் தன் மனதை வந்து மனதின் ஆசைகளை வெல்வது தான் தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது. ஓகேங்களா?
கிபி ஆறாம் நூற்றாண்டின் மகாவீரரின் வழிகாட்டுதலின்படி சமணம் முக்கியத்துவம் பெற்றது. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ரீசனுக்காகவே தான் சமண மதத்தை வந்து தோற்றுவித்தவர் மகாவீரர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனால் அவர் தான் கடைசி தீர்த்தங்கரர். ஸோ இதுக்கப்புறம் தான் அந்த மதம் வந்து கொஞ்சம் ரீச் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிபி ஆறாம் நூற்றாண்டில் மகாவீரரின் வழிகாட்டுதலின்படி சமண முக்கியத்துவம் பெற ஸ்டார்ட் ஆகுது. மகாவீரரோட தலைமை சீடராக இருந்தவர் யார்? மகாவீரரின் தலைமை சீடர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம சுவாமி. ஓகேங்களா? மகாவீரரின் தலைமை சீடர் கௌதம சுவாமி அவர்கள். ஸோ இவர் மகாவீரரின் போதனைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வந்து போட்டிருக்காரு, ஒரு நூலை வந்து உருவாக்குனாரு. அந்த நூலுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகம சித்தாந்தம் அப்படிங்கிறது தான் அந்த நூலுடைய பெயர். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. ஸோ வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்குண்டான காரணத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுக்கணும். ஸோ அந்த அப்டேட்டை நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.